அக்கா, நகைக்கடன் தள்ளுபடி பண்ண போகிறாங்களா? உன் நகையை அடகு வைக்கா. தளபதி பிரதமர் ஆனா நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுவார் சொன்னார் சின்னவர்.
அடி போடி குறுமுட்டை, ஏரிக்கரைக்கு பக்கத்தில் நாலு ஏக்கர் நிலம் இருந்தது எனக்கு, அதை வித்தனே, அது தெரியாதா உனக்கு?
ஆ- ஆமாக்கா, பத்திரப்பதிவு கூட காசு எடுத்துட்டு தான் கொடுத்தான்னு சொன்னியே.
அதை ஏன் வித்தன்னு தெரியுமா? நகைக்கடன் தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்லி முன்னாடி சொன்னாரே, அதை செய்யவே இல்லை கடைசி வரையும். என் பிள்ளைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்த நகையை அடகு வச்சு கடைசியில் ஒரு புண்ணியமும் இல்லை, நிலத்தை விற்று தான் அந்த நகையை மூட்டு என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அது தெரியுமா உனக்கு?
அப்படியாக்கா, தாலி தங்கத்தில் தான் கை வச்சான் பார்த்தா வீட்டு தங்கத்தில் விட்டு வைக்கல.
அவனுங்க எதை தாண்டி விட்டு வச்சானுங்க.
வாக்குறுதி கொடுத்து ஏமாற்றி கடன்காரர்கள் ஆக்கும் கயவர்களை கழித்துக் கட்ட மோடியின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்போம்.